விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விவசாய பணிகளுக்கு பெரிதும் பயன்படக்கூடிய ஆளின் ஒன்றா செயல்படக்கூடிய Kirloskar Mega T fifteen power tiller ஒன்று வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம moorthi agritech YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு தேவையான விவசாய உபகரணங்களை குறைந்த விலையில் நேரடியாக விவசாயிகளிடமிருந்து வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. கிர்லோஸ்கர் கம்பெனிங்க. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா பாஞ்சு ஹெச்பி திறன் கொண்ட வண்டிங்க. இதில் கேக்குல் இன்ஜின் இருக்கிறதுனால வண்டி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆஃப் பண்ணாமல் ஓட்டிக்கலாம். வண்டியோட யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா புழுதி ஓட்டிக்கலாம், சேறு ஓட்டிக்கலாம். சேற்று வயல் ஓட்ட இந்த வண்டி அடிச்சுக்க வேறு வண்டி இல்லைன்னே சொல்லாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இந்த வண்டியில் பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. அது இல்லாமல் மா, தென்னை, சப்போட்டா போன்ற செடிகளுக்கு வந்து வட்டப்பாத்தி போட்டுக்கலாம். பருத்தி, வாழை போன்ற செடிகளுக்கு களை எடுத்துக்கலாம், மண் அணைச்சிக்கலாம். இதில் டிப்பர் அட்டாச்மெண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒன்றரை டன் வரைக்கும் வெயிட் இழுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குங்க இந்த வண்டிக்கு. இந்த வண்டியில் கியர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நாலு கியர் கொடுத்துருப்பாங்க. ஃபார்வர்ட் கியர், ரிவர்ஸ் கியர் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஸ்பீடுக்கு தனியாக ஹை கியர், லோ கியர் கொடுத்துருக்காங்க. ரொட்டவேட்டருக்கு தனியாக ஹை கியர், லோ கியர் கொடுத்துருக்காங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் வண்டி இருக்குங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி வண்டியை பக்காவாக வச்சுருக்காரு. வண்டியில் ஒரு சின்ன கிராச் கோடு இல்லைங்க. ஷோரூம் கண்டிஷனில் வண்டி இருக்குங்க. டயர் கண்டிஷன்லாம் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலேயே இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டென் ஹவர்ஸ்க்குள்ளே தான் வண்டி ஓடி இருக்குன்ட்டு வண்டியோட உரிமையாளர் சொல்லியிருக்காருங்க. வண்டி கூட பார்த்தீங்கன்னா கேஜி வீலு, ஜாக்கி ரிவர், ஸ்பேனர் எல்லாம் கொடுத்துறதா சொல்லியிருக்காரு. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா புழுதி ஓட்டக்கூடிய இரும்பு வீல் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கொடுத்துறதா சொல்லியிருக்காரு. அந்த இரும்பு வீல் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு அமௌண்ட் பே பண்ணி தான் வாங்கினாராமா, அதையும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதோட வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காருங்க. நேரில் வாங்க, ரேட்டை கொஞ்சம் அனுசரித்து தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டி இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தாரமங்கலம் பகுதியில் இந்த வண்டி இருக்குங்க. வண்டி தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம moorthi agritech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படும் நண்பர்கள் வாங்கி பயன்பெறுவாங்க. உங்ககிட்டயும் ஏதாவது power tiller, power weeder, tipper, tractor, J C B, mini tractor, கலப்பை போன்ற விவசாய உபகரணங்கள் விற்பனைக்கு இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா சேனலோட போர் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோட்டோ மற்றும் டீட்டெயிலை சென்ட் பண்ணுங்கள். உங்களோடது நேரடியாக விவசாயிகளிடம் விற்பனை பண்ணி கொடுத்துட்றோம். நன்றி நண்பர்களே.